ஒரு பெரிய அஸ்திவாரத்துடன் இருந்த பெரிய அஸ்திவாரம், அஸ்திவாரமே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு அடிகள் அப்படின்னு சொல்றான். பன்னிரெண்டு அடிகள் அஸ்திவாரம், அஸ்திவாரத்தின் மீது நூற்றுக்கணக்கான அடிகள் இருந்த ஒரு மாளிகை. மாளிகைக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான குதிரைப்படைகள், வீரர்கள் எத்தனை பேரும் இருந்தார்கள். இதற்கு இந்த இந்த இடத்துக்கு கிட்ட போகவே முடியாத அளவுக்கு பாதுகாப்பாக இருந்த இடம். மாயோங் நகர மக்களை அடித்து சித்திரவதை செய்து கொண்டிருந்த இடம். அவங்க யாரை வேணா இருக்கட்டும், முகலாயர்களாக இருக்கட்டும், இல்லை ஆங்கிலேயர்கள், அந்த மாதிரி இடத்துல அந்த பில்டிங் இருந்த தடம் தெரியாம ஒரு மந்திரத்தால மறைச்சிட்டாங்கன்னா நம்ப முடியுதா? அவர் எழுதி வச்சதுனால நான் நம்புறேன். அவர் எழுதி வச்சதுனால நீங்க நம்பினா நம்புங்க, இல்லை விட்டுருங்க, பிரச்சனை இல்லை எனக்கு. அவர் எழுதி வச்சதுனால நான் நம்புறேன். ஏன்னா வெள்ளைக்காரன் ஆச்சுல, எப்படி விட முடியும்? சித்தர்கள் சொல்லிட்டாங்க மாந்திரிகம் உண்மைன்னு தான் பதினெட்டு பேரும் சொல்லிட்டாங்க. கந்த சஷ்டி கவசத்திலே வருது, செய்வினிலிருந்து காக்க, ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து காக்க எல்லாமே வருது. அப்போ நம்ம சாமி பாட்டையும் நம்ம நம்ப மாட்டோம், சித்தர்கள் எழுதி வச்சாலும் நம்ம நம்ப மாட்டோம், பிராமணர்கள் பாட்டிலையும் நம்ப மாட்டோம், ஓதுபவர்கள் மந்திரங்களையும் நம்ப மாட்டோம், திருவாசகத்தையும் நம்ப மாட்டோம். எதுல என்ன சொன்னாலும் அதை நம்ம நம்ப மாட்டோம். அட்லீஸ்ட் வெள்ளைக்காரன் எழுதி வச்சாதான் நம்புங்களேன். அவனே எழுதி வச்சிருக்கானே.